அனகனென அதிகனென அமலனென அசலனென அபயனென அதுலனென அனபாயன். அனகனென அதிகனென அமலனென அசலனென அபயனென அதுலனென அனபாயன். அடல்மதனன் என விசையன் என முருகன் என நெருடி அவர் பெயரும் இடைசெருகி இசைபாடி. வனசமணி பணில மழை சுரபி சுரர் தரு நிகர் மகிப என தினை அளவு உளவும் ஈயா. வனசமணி பணில மழை சுரபி சுரர் தரு நிகர் மகிப என தினை அளவு உளவும் ஈயா. மனிதர்கடை தொறும் உழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனம்ஒழிய ஒருபொருளை அருள்வாயே. இனன் நிலவு தலைமலைய அடியின் உகிர் இலைகளென இருசதுர திசையில் உர கமும்வீழ. இனன் நிலவு தலைமலைய அடியின் உகிர் இலைகளென இருசதுர திசையில் உர கமும்வீழ. இரணிய சயிலம் ரசித சயிலம் மரகத சயிலம் என விமலை யமுனை என நிழல்வீசி. ககனமழை உகை கடவுள் உடலம் என முதியவிழி கதுவி எழில் பொதியமிசை படர்கோல. ககனமழை உகை கடவுள் உடலம் என முதியவிழி கதுவி எழில் பொதியமிசை படர்கோல. கலப கக மயில் கடவு நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. மனிதர்கடை தொறும் உழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனம்ஒழிய ஒருபொருளை அருள்வாயே. கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. கடகமுடன் அமர் பொருத பெருமாளே.
முருகாசரணம். அனகனென எனும் பொது திருப்புகழை கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம். வறுமை நிலையில் உள்ளவர்கள் தமது வறுமையை போக்கிக் கொள்ள தனம் உடையவர்கள் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று அருமையினும் அருமையான இனிய தமிழை ஈசனுக்கு அர்ப்பணியாமல் வாழ்கின்றவர்களும் பரமலோபிகளும் மகா மூடர்களுமாகிய பாவிகளை பாடி பரிதவிக்கிறார்கள். இந்த அவல நிலையை கண்டு அருணகிரிநாதர் இந்த திருப்புகழிலே மிகவும் வருந்துகிறார். யார் வேண்டினாலும் கேட்ட பொருள் ஈயும் தியாகாங்க சீலமுடையவன் முருகப்பெருமான். கேட்டதெல்லாம் தரும் பரம கருணாநிதியாகிய முருகனை பாடினால் இகம் பரம் இரண்டு நலன்களையும் வழங்குவார். அப்பரமனை வாழ்த்து கூட வேண்டாம், தமிழால் வைதாலையும் வாழ வைப்பார் அல்லவா? முற்பிறவியிலே செய்த நல்வினையின் பயனாக இறையருளால் வாய்த்த நல்ல செல்வத்தை இல்லாதவருக்கு மனமுவந்து ஈந்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளாமல் வாழும் மூடர்களிடம் சென்று அவர்களை பாவமற்றவன், யாவரிடமும் மேம்பட்டவன், மாசற்றவன், எதற்கும் அசையாதவன், அச்சமற்றவன், தனக்கு நிகரில்லாதவன், அனபாயன் என்றெல்லாம் சொல்லி போற்றுகிறார்கள். இதிலே அனபாயன் என்ற சொல் முதல் வரியில வருகிறது. அபாயங்கள் இல்லாதவன் என்று பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அடியனுடைய கருத்து, அந்த காசி ஈயா செல்வந்தரை அனபாயன், அதாவது அனபாய சோழன் என்று புகழ்கிறான் அந்த பொய்ப்புலவன். அந்த அனபாய சோழன் வரலாற்றை இறுதியிலே கூறுகிறேன். வலிமை வாய்ந்த மன்மதன் என்றும், வீரத்தில் அர்ஜுனன் என்றும், அழகில் முருகனை ஒத்தவன் என்றும் இணைத்து பாடப்பட்டவர்களின் பெயர்கள் இடையிலே வருமாறு பாட்டிலே நுழைத்து அந்த பாடலை இசையுடன் பாடி பதுமநிதி, சிந்தாமணி என்று கூறப்படும் ரத்தினம், சங்கநிதி, மேகம், காமதேனு, கற்பகமரம் ஆகிய இவைகளுக்கு கொடையிலே ஒப்பான கைகளை உடைய அரசனே என்று போற்றவும், தினையளவு கூட தன்னிடத்திலே உள்ள பொருளை கொடுக்காத மனிதர்களின் வீட்டு வாசல் தோறும் சென்று புகழ்ந்து திரிகின்ற வறுமை நிலை ஒழிய வேண்டுமானால் செந்தமிழ் தெய்வமாகிய முருகப்பெருமானை இலக்கண இலக்கிய கற்பனை நயங்களோடு ஒன்றும் அழகாக பாட வேண்டாம். பித்தன் பெற்ற பிள்ளை, நீலி மகன், தகப்பன் சாமி, பெருவயிற்றான் தம்பி, பேய்முலையுண்ட கள்வன் மருமகன், குரத்தி கணவன் என்று ஏசினாலும் இன்னருள் புரிவான். அத்துணை கருணை தெய்வம் என்று கம்பை முருகன் பிள்ளை தமிழ் பேசுகின்றது. அத்தன் நீ, எமது அருமை அன்னை நீ, தெய்வம் நீ, ஆபத்தகற்றி அன்பாய் ஆதரிக்கும் கருணை வள்ளல் நீ, மாறன் நீ, ஆண்மை உள விஜயன் நீ என்று எத்தனை விதம் சொல்லி உலோபரை தொன் தமிழ் இயற்றினும் இரக்கம் செய்யார். இலக்கண இலக்கிய கற்பனை கல்வியால் இறைஞ்சி என ஏத்த வேண்டாம். பித்தனொடு நீலியும் பெருதகப்பன் சாமி, பெருவயிற்றான் தம்பி அப்பேச்சு முலை உண்ட கள்வன் மருகன் வேடுவ பெண்மாணவன் என்று ஏசினும் சித்த மகிழ அருள் செய்யும் என்றே முழக்கம் போல் சிறுவரை முழக்கி அருளே. செம்பொன் நகருக்கு இனிய கம்பை நகருக்கு இறைவா சிறுவரை முழக்கி அருளே. தமிழனிடம் பெரும் காதல் கொண்ட முருகன் தமிழ்நாட்டு வள்ளியிடம் காதல் கொண்டான். அதனாலே அந்த தமிழால் வெய்தாலும் அவன் அருள் செய்வான் எனும் கருத்திலே மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வைப்போன் என்றார் குருநாதர். இரட்டை புலவர்கள் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று ஒரு பணமுடிப்பை பிள்ளையார் பின்புறத்தில் வைத்து நீராடச் சென்றார்கள். விநாயகர் புலவர்களிடம் விளையாட கருதி அப்பணமுடிப்பை மறைத்தருளினார். இரட்டையர்கள் வந்து பார்த்தார்கள், பணமுடிப்பு இல்லை. வறிய புலவர்களுக்கு உள்ளம் எப்படி இருக்கும்? உடனே பெருமாளை பார்த்து பாடுகின்றார்கள். தம்பியோ பெண் திருடி தாயாருடன் பிறந்த பம்பனோ அனை திருடி மாயனாம் அம்பூவியில் மூத்த பிள்ளையாரே முடிச்சவிழ்த்திக் கொண்டீரோ கோத்திரத்தில் உள்ள குணம். பிள்ளையாரே, நீ பேசாமல் உள்ளீர். உம்மை தவிர வேறு யார் இங்கே வந்தார்கள்? நீர் தான் எமது முடிச்சை அவிழ்த்துக் கொண்டு விட்டீர். உம்முடைய தம்பி யார் என்று எனக்கு தெரியும். தமிழ்நாட்டு பெண் வள்ளியை திருடி கொண்டு போனவன் அவன். உம் தாயாருடன் பிறந்த அவன் ஒரு பம்பன் மாமாயன். அவன் நெய் திருடி. நீரோ இப்பொழுது என் முடிச்சு திருடி விட்டீர். ஐயா, கோத்திரத்திற்கு உள்ள குணம் உம்மை விட்டு எப்படி போகும் என்று பாடினார்கள். ஏசுவதைப் போல பாட்டு இருந்தாலும் இது ஏச்சு அல்ல. ஏசுவது போல இறைவன் புகழை முத்தமிழால் சொல்கிறார்கள் புலவர்கள். அந்த தமிழை கேட்பதற்கு இறைவனுக்கு விருப்பம் உண்டு. இதே போலத்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் 7ஆம் திருமுறையிலே பாடுகிறார். நலமில்லாதானே நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே, குலமில்லாதானே குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வேறு கமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அலமராது அமர் உலகம் வாழ்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. இதிலே கேட்டதை கொடுக்கக்கூடிய நான்கு விவரிக்கிறார். வனஜம், மணி, பணிலம், மழை என்று. வனஜம் தாமரை, இது பதுமநிதியை குறிக்கிறது. மணி என்பது சிந்தாமணியை குறிக்கிறது. பணிலம் என்பது சங்கு, இங்கே சங்கநிதியை குறிக்கிறது. மழை கைமாறு கருதாமல் எல்லோருக்கும் பொழிவது மழை. இவற்றை போல கொடுப்பவர் என்று கொடாதவரை புலவர்களே பாடாதீர்கள்.
மயிலை புகழ்ந்து பாடுகிறார். இரணிய செயலும் ரசித்த செயலும் மரகத செயலும் என. ஹிரண்யம் என்றால் பொன், ரசிதம் என்றால் ரஜதம் வெள்ளி, மரகதம் பச்சை. முருகப்பெருமான் ஆரோகணித்து வரும் மயிலின் உடலானது பொன்மலை என்னும் மேருமலையைப் போலவும், வெள்ளிமலை என்னும் திருக்கைலாய மலையைப் போலவும், மரகத மலை என்னும் ஈங்கோய் மலை போலவும் வலிமை கொண்டதாய் இருக்கிறது. விமலை யமுனை என நிழல் வீசி. விமலை என்றால் மலமற்றவள், தூயவள். யமுனை கருநிறம், நீல நிறம். தூயவள் ஆகிய உமாதேவியாரின் திருக்கரங்களிலிருந்து உற்பத்தியாகும் நதியாகிய யமுனை போல நீல நிறம் கொண்டதாக மயிலின் உடல் உள்ளது. ககனமழை உகை கடவுள் உடலம் என முதிய விழி கதுவி. ககனம் என்றால் வானம், மழை இங்கு மேகத்தை குறித்து வந்தது. உகை என்றால் உதைத்தல், செலுத்துதல். இந்திரனுக்கு மேகநாதன், மேக வாகனன் என்று பெயர் உண்டு. கௌதம் முனிவராக சபிக்கப்பட்ட இந்திரன் உடம்பெல்லாம் கண்ணாயானான். அதுபோல மயிலின் தோகையிலே கண்கள் இருக்கின்றன. கோல கலப கக மயில். கோல கலபம் என்றால் அழகிய தோகை, ககம் என்றால் பறவை, அழகிய தோகையினுடைய மயிலை குறிப்பிடுகிறார். நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர் பொருந்த பெருமாள். நிருதர் என்றால் அரக்கர்கள், கஜம் யானை, ரதம் தேர், துரகம் குதிரை, கடகம் படை, இவற்றோடு சூரனோடு சண்டை செய்தாராம். முதல் வரியிலே குருநாதர் பாடிய அனபாயன் குறித்து பார்ப்போம். அனபாயன் என்பது இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்பவரை குறிக்கும் ஒரு சிறப்பு பெயர். அவர் சிவபக்தராகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் இருந்ததால் அந்த பெயர் அவருக்கு வழங்கப்பட்டது. அவரை சேக்கிழார் தமது புராணத்திலே 10 இடங்களிலே அனபாயன் என்று சுட்டியிருக்கிறார். அனபாயன் சிறந்த தமிழ் புலவன். அவர் சபையிலே ஒட்டக்கூத்தர் முதலிய புலவர் எப்பொழுதும் கூடியிருப்பார்கள். அரசன் அவர்களோடு இலக்கிய தொடர்பான பல விஷயங்களை பேசுவார், பல கேள்விகள் கேட்பார். புலவர்கள் விடையை கேட்டு மகிழ்வார். தமிழ்நாடு எங்கிலும் இருந்த புலவர்கள் அவரை தேடி வருவார்கள். தாம் தாம் பாடிய நூல்களையும் பாக்களையும் முன் பாடி காட்டுவர். கேட்டு அவற்றில் தனக்கு தோன்றிய ஐயங்களை கேட்டு அவரவர் தகுதிக்கு தக்கவாறு பரிசில் தந்து அனுப்புவார். இவ்வாறு புலவர்களோடு அளவலாவி தமிழ் புலவர்களை ஆதரித்த புலமை மிக்க சோழர் சிலரே ஆவர். ஒரு நாள் அனபாயன் தன் சபையில் இருக்கும் பொழுது சுற்றிலும் புலவர் பலர் கூடியிருந்தனர். அவர்கள் பல நாட்டு விஷயங்களை பற்றி தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அரசன் ஒவ்வொரு புலவருடைய ஊரை பற்றியும் நுணுக்கமாக விசாரிப்பது வழக்கம். அவர் ஊர், நாடு, அரசன் பற்றி பல கேள்விகள் கேட்டு விஷயங்களை ஆவலோடு தெரிந்து கொள்வது இயல்பு.
இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த பொழுது புன்னகையோடு சபையோரை பார்த்து, புலவர் பெருமக்களே, நான் மூன்று கேள்விகளை கேட்கிறேன். அவை நெடுநாட்களாக என் உள்ளத்தில் உறுத்தி கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவற்றுக்கு விடை கூற விரும்புகிறேன். உங்களால் முடியவில்லையாயின் உங்கள் ஊர்களில் உள்ள பிற புலவர்களை கொண்டேனும் விடைகளை விசாரித்து அனுப்புங்கள் என்றார். அரசன் இவ்வளவு அடிப்படை போட்டு பேசியது கேட்ட புலவர்கள் பயந்தார்கள். என்ன கேள்விகளை வெளியிடுவாரோ என்று எண்ணினார்கள். அவற்றுக்கு ஏற்ற விடை கூறாவிட்டால் தங்களை இழிவாக எண்ணுவாரோ என்று அஞ்சினார்கள். வெளியிடும் கேள்வி கேட்போம் என்று அவரை நோக்கினர். புலவர்களின் மனத்தடுமாற்றத்தை அவர்கள் முகக்குறியிலால் உணர்ந்த வேந்தன் புன்னகை காட்டி, புலவர்களே, அம்மூன்று கேள்விகள் இவை என்று கூறினார். ஒன்று, மலையில் பெரியது எது? இரண்டு, கடலில் பெரியது எது? மூன்று, உலகில் பெரியது எது? இந்த கேள்விகள் தமிழ் நூல்களை பற்றியவை என்பதை புலவர்கள் எண்ணவில்லை. இவை தம்மை திடுக்கிடச் செய்ய அரசன் கேட்ட கேள்விகள் என்று எண்ணினார்கள். மலையில் பெரியது எது? கடலை விட பெரியது எது? உலகத்தை விட பெரியது எது? இக்கேள்விகளுக்கு யாரே பதில் சொல்ல முடியும்? முடியாது, முடியாது என்று தமக்குள் பேசிக்கொண்டார்கள். அனபாயன் கேள்விகள் தொண்டை நாட்டில் பரவின. தொண்டை நாட்டு புலவர்கள் யோசித்து விடை காண முயன்றார்கள், முடியவில்லை. இக்கேள்விகளை ஒரு உத்தியோகஸ்தன் மூலம் சேக்கிழார் கேள்விப்பட்டார். நகைத்தார். திருக்குறளை படித்து பாக்களை நினைவிற் கொண்டவரே இவற்றுக்கு விடை கூற வல்லவர் என்று தமக்குள் கூறிக்கொண்டார். பின்னர் ஒவ்வொரு கேள்வியையும் எழுதி அதன் கீழ் அதற்குரிய பதிலையும் எழுதி தக்கவர் மூலமாக அரசனுக்கு அனுப்பினார். அக்கேள்விகளும் விடைகளும்: மலையில் பெரியது எது? நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. இரண்டாவது கேள்வி, கடலில் பெரியது எது? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. மூன்றாவது கேள்வி, உலகில் பெரியது எது? காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. இந்த மூன்றின் பொருள், தனக்கு உரிய வாழ்க்கையில் இருந்து கொண்டு அடக்கமும் ஒழுக்கமும் உடையவனது முயற்சி மலை முயற்சியை விட பெரியதாகும். இரண்டாவது, ஒரு பயனையும் கருதாமல் செய்யப்படும் உதவியானது சிறப்பு, யோசிக்கும் பொழுது கடலினும் பெரியது. மூன்றாவது, தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி மிக சிறியதாக இருந்தாலும் அது செய்யப்படும் சந்தர்ப்பத்தை நோக்க உலகத்தை விட பெரியதாகும். அரசன் இந்த மூன்று விடைகளையும் படித்தார். சிறந்த புலவன் அல்லவா? அதனால் சேக்கிழாரது நுண்ணறிவினை வியந்து உடனே அவரை பார்த்து அளவளாவ ஆவல் கொண்டு உடனே வந்துருள்க என்று தொண்டை நாட்டு புலவருக்கு ஓலை அனுப்பினார்.
அரசர் பெருமானது ஓலை கண்டு சேக்கிழார் மகிழ்ந்தார். அவர் அனபாயனுடைய தமிழ் புலமையும் அழுத்தமான சைவ பற்றியும் கேள்விப்பட்டிருந்தார். தமக்கு ஏற்ற மனப்பான்மையுடைய அவரை காண சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு மகிழ்ந்தார். அவர் ஆதரவை பெற்று சைவத்தையும் தமிழையும் வளர்க்க எண்ணினார். அதனால் அப்பெருமானை காண புறப்பட்டார். அக்காலத்தில் மாட்டு வண்டிகளே மலிந்திருந்தன. அதனால் சேக்கிழார் பல நாள் பிரயாணம் செய்ய வேண்டியவரானார். இவ்வாறு அவர் பல நாள் பிரயாணம் செய்து அரசன் தலைநகராகிய கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தார். அனபாயன் சேக்கிழாரது சைவ புலமையைக் கண்டு அவருடைய உடல் கட்டு, அழகிய தோற்றம், திருநீற்று ஒளி, பரந்த பார்வை முதலியன அவர் உள்ளத்தை கவர்ந்தன. அரசன் அவரை வரவேற்று உபசரித்தார். சிறிது நேரம் தமிழ் பற்றியும் சைவ சமயம் பற்றியும் பேசினார். தொண்டை நாட்டு அரசியல் சம்பந்தமான பல விஷயங்களை பற்றி அவரிடம் விசாரித்தார். முடிவில் அவர் அரசியல், சமயம், இலக்கியம் இவற்றில் சிறந்த அறிவுடையவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்ட அந்த பெருமகன் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. தனது பேரவையிலே இருந்த எல்லோரையும் பார்த்து, தொண்டை நாட்டு பெரும்புலவராகிய அருள்மொழித்தேவர் இன்று முதல் நமது சோழ பெருநாட்டு முதலமைச்சராக இருப்பார். நான் அவருக்கு உத்தம சோழ பல்லவராயர் என்னும் பட்டத்தை மனமுவந்து அளிக்கிறேன் என்று கூறினார். பிறகு அவர் கழுத்தில் மலர் மாலை அணிவித்தார். அவையோர் அனைவரும் அரசன் பேச்சை வரவேற்று மகிழ்ந்தார்கள். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.